இந்த ரஞ்சிதம் அவங்க பாட்டி எல்லாம் நினைச்ச மாதிரியே எல்லாமே வந்து போயினா இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு நான் என்னோட வேலையை வந்து போயினா முடிச்சிட்டேன். அதாவது இருபது லட்ச ரூபாய் வந்து போயினா அவங்க வேலைக்காக பணம் வாங்கினாங்க இல்லையா, அதனால அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து போயினா என்கிட்ட வந்து நிக்காதுங்க. உங்க பொண்ணு வெண்பா இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து போயினா உங்ககிட்ட அம்மா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுலயும் வந்து போயினா இப்போ மேலும் மேலும் இந்த ரஞ்சிதாவும் அவங்க பாட்டியும் வந்துட்டு உனக்கு ஒரு அம்மா வேணும் இல்லம்மா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம வெண்பாவோட மனசையும் வந்து போயினா மாத்துறதுக்காக பார்ப்பாங்க. அப்படி மாத்தவே நினைச்சாலுமே கூட இந்த இடத்துல வந்து போயினா நம்ம வெண்பா இருந்துட்டு எனக்கு மல்லியம்மா மாதிரி வந்து போயினா வேற யாரும் தேவையே கிடையாது. அதாவது மல்லியம்மா அதாவது வந்தா வந்து போயினா மல்லியம்மா தான் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து போயினா அடம் பிடிக்க போறேன். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி இங்கிருந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுலேருந்தே அவரோட மனசுக்குள்ள அப்படியே ஏதோ வந்து போயினா ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் மனசே வந்து போயினா அவருக்கு கொஞ்சம் கூட வந்து சரியே இல்லைன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியா வந்து போயினா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டி வந்துட்டு இப்போ இந்த விஷயத்த நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்து போயினா பல பிரச்சனைகள் வந்துடும். அது மட்டும் இல்லாம இப்போ வெண்பா வந்து போயினா மல்லியை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க இல்லையா, அடுத்ததா வந்து போயினா வெண்பாவை தூண்டி விட்டு இப்போ நம்ம மல்லியை அதாவது தனக்கு ஒரு அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்க வைக்கணும். அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம வந்து போயினா விஜய் இருந்துட்டு உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லி அடுத்ததா வந்து போயினா இந்த ஒரு பிளானுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இந்த ஒரு பிளான் வந்து போயினா விஜய்க்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டிடுவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததா வந்து போயினா விஜய் இருந்துட்டு இப்போ வந்து என்ன பண்றது, அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்படி வந்து இப்போ என்ன மல்லியை வந்து அமிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து அவரோட மனசுக்குள்ள இப்போதைக்கு எதுவுமே தோணல அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக வந்து இப்போ என்ன ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறமா வந்து இப்போ என்ன கண்டிப்பாக தோண தான் போகுது. அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு மறுநாள் வந்து இப்போ என்ன ஸ்கூலுக்குலாம் போயிட்டு அந்த காம்படிஷன்லாம் கலந்துக்கிறாங்க. அம்மா இல்லாமல் வந்து இப்போ என்ன நான் வந்து எல்லாத்தையுமே என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஸ்கூலில் இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இப்போ என்ன நான் தெரிய வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெண்பா வந்து இப்போ என்ன ஒரு வெறியோடு இருக்கிறதுனால இந்த காம்படிஷனில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் எல்லாருக்குமே வந்து இப்போ என்ன தெரியும். ஆனால் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ என்ன கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பா கிட்ட வந்து இப்போ என்ன வெண்பா நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ நல்லபடியாக பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து வந்து இப்போ என்ன இப்போ கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட ஆரம்பிச்சுறாங்க. ஸ்கூலில் இப்போ எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் அவங்க மிஸ் வந்து இப்போ என்ன பயங்கரமாக வந்து இப்போ என்ன திட்டினாங்க இல்லையா, நீ இப்படி தான் பொறுப்பு இல்லாமல் இருப்பியா, உங்க அம்மாவுக்கு உன் மேலே பாசமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம வெண்பாவோட அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்களே வந்து இப்போ என்ன பாராட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வெண்பாவுக்கு தான் வந்து இப்போ என்ன மொதல் பரிசே வந்து கிடைக்க போகுது.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவ தூக்கி வச்சு கொண்டாடும். ஆனா அது அந்த வந்து பார்க்கறதுக்காக நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய உண்மை. நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இந்த நேரத்துல இருந்திருந்தா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.